அவரால் எவ்வளவு டீசெண்டாக சொல்ல முடியுமோ அவ்வளவு டீசெண்டாக சொல்லியிருக்கார் நெப்போலியன். நோகடிக்காதீங்கடா, சாவடிக்காதீங்கடா, வாழ விடுங்க. அதாவது நமக்கு இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்னு ஒன்று வந்துடுறாங்க. எவனையாச்சும் எதையாச்சும் பேசுனா உடனே தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ஏன் எங்களுக்கு இல்லையா, நாங்கள் பேசக்கூடாதா? பேசுங்கடா, ஆனால் என்ன உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுங்கடான்றார். எதுவும் தெரியாமல் இதுதான் நடந்திருக்குமோ அப்படின்னு இஷ்டத்துக்கு எதையும் பேசாதீங்க. அவர் பையன் கல்யாணம், பாவம் அந்த மனுஷன் பெத்த பிள்ளைக்கு கல்யாணம்னு பண்ணி வச்சது அவ்வளவு பெரிய குத்தமாடா. தான் பெத்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்தை ஏதோ கட்டாயப்படுத்தி பண்ண மாதிரி இவங்க அத்தனை பேர் என்ன வைத்தறிச்ச இவருக்கெல்லாம் போய் கல்யாணம் ஆகுது அவங்க பார்வையில். அதாவது நெப்போலியன் பையன் வீல் சேர்ல இருக்காப்புல, அவரால் வீல் சேரை விட்டு எந்திரிக்கவே முடியாது. லைஃப் லாங் வீல் சேர் தான் பை பர்த்லேருந்து. நெப்போலியன் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாப்புல, அந்த பையனுக்கு எதையும் சரி பண்ண முடியலை. அதே நேரத்தில் ஏதோ ஒன்று பண்ணி என் பையனை நான் ஆக்டிவாக வச்சிருக்கேன்னு சொல்லி இதே மாதிரி எவ்வளவோ பேர் பசங்க இருப்பாங்க, அவங்களால இந்த அளவுக்கு செலவு பண்ணி பார்த்துக்க முடியுமான்னு நினச்சி என் பையன் மாதிரியே எவ்வளோ பையன் ஊருக்குள்ளே கஷ்டப்படுவாங்க, என்னைய மாதிரியே எவ்வளோ பெற்றவங்க ஊருக்குள்ளே வேதனைப்பட்டுட்டு உட்காந்துருப்பாங்கன்னு சொல்லி ஒரு ஆஸ்பத்திரியை கட்டி கொடுத்து அந்த ஆஸ்பத்திரியில் ஃப்ரீயாக முடிஞ்ச வரைக்கும் யார் யாருக்கு எவ்வளோ வைத்தியம் பார்க்க முடியுமோ வைத்தியம் பாருங்கன்னு சொல்லி கோடிக்கணக்கில் கட்டி, அதுக்கப்புறம் பையனுக்காக ஒட்டுமொத்தமாக இருந்த பிறந்த இடத்தையெல்லாம் விட்டு விட்டு அமெரிக்காவுக்கு ஓடி அங்கே போய் சம்பாரிச்சு, நேர்மையாக சம்பாரிச்சு உழைச்சு எவ்வளோ பெரிய ஆக்டரு, எவ்வளோ பெரிய பொலிட்டீஷியனு, அவர் நினச்சா இங்கேயே இருந்து தாராளமாக என்ன வேணாலும் செஞ்சுருக்கலாம். அதுக்கான முழு பவரும் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு அங்கே ஓடி போய் இப்போ கடைசியில் அவர் கல்யாணம் பண்ணி பார்க்கணும். அவராக மூணாவது கல்யாணம் பண்ண போனார், அவர் பிள்ளைக்கு முதல் கல்யாணம் பண்ண போனார். முதல் வயிறு எரியிறாங்க சார். எப்படியெல்லாம் வன்மத்தை தீர்த்துக்க முடியுமோ அப்படியெல்லாம் வன்மத்தை தீர்த்துக்கிறாங்க. எப்படியாச்சு இவன் முழுக்க முழுக்க அந்த பையனை பற்றி பேசுகிற ஒரே ஒரு அந்த பையன்ட்டு இருக்கிற ஒரு குறை, அந்த பையனால் வந்து அந்த மேரேஜ் லைஃப்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லைஃப்பில் ஆக்டிவாக இருக்க முடியாது. ஸோ இதுதான் சுற்றி சுற்றி அவங்களோட ஒட்டுமொத்த அலகேஷன்ஸும் அவங்களோட என்டையர் குற்றச்சாட்டும் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. வேற எதுவுமே கிடையாது, வேற எதுவுமே இல்லை.
அதாவது நல்லா இருக்கிற, அதாவது அந்த பொண்ணு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் வெறும் காசு பணம், அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த பொண்ணையும் திட்டுறாங்க, நெப்போலியனையும் திட்டுறாங்க, அந்த பையனையும் திட்டுறாங்க, பூரா காசு காசு காசு, அதனால தான் இப்படி வந்து மாட்டியிருக்கு. அதாவது அந்த பொண்ணு என்ன நினச்சிக்கிட்டு அதை பண்ணுச்சுன்னு தெரியல. மேபி இது ட்ரூவாக வந்து அந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணியிருந்திருக்கலாம். இல்லை இந்த வாழ்க்கை கொடுக்குறோம் வாழ்க்கை அப்படியே இருக்கட்டுமே, வாழ்க்கை கொடுக்குறோம் அப்படியே இருக்கட்டும். ஆனால் இப்போ அத்தனை இவங்க பேசுறதை பார்த்து அவங்க எல்லாருக்குமே ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துருச்சு. இல்லாட்டி இந்த ஒரு வார்த்தையை இவ்வளவு நாளாக வந்து, ஏன்னா என்னைக்கு இந்த பொண்ணு கூட அந்த பையனுக்கு என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்களோ அன்னையிலேருந்து இவங்க நல்ல நெய்யை ஊற்றி ஸ்வாஹா அப்படின்னு போட்டு கமெண்ட்டு, மீம்ஸு, ட்ரால்ஸு எல்லாத்தையும். ஆனால் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தார் நெப்போலியன். பட் ஆனால் இப்போ அந்த பொறுமை இல்லை. பொறுமை இல்லை இந்த சென்ஸ் அவரால் இதை ஏற்றுக்க முடியல. ஒரு எல்லை, ஒரு லெவல் வரைக்கும் ஓகே. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், அவர் யாரையும் தப்பாக பேசலை, அவர் யாரையும் தப்பாக ஹேண்டில் பண்ணல. இப்போ ரிக்வஸ்ட் பண்ணுறாரு, வேண்டாம் விட்டு நிம்மதியாக வாழ. அவர் ஏதோ இவங்க கிட்ட போய் காசு வாங்கி அவர் பத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி, இல்லை ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து யாரோ ஒருத்தர் கடத்தி கொண்டு போய், இல்லை இந்த மயக்க மருந்து கொடுத்து, இல்லை தெரியாதனமாக வீடியோ எடுத்து மிரட்டி, ஸ்ட்ரைட் மேரேஜ் ரெண்டு ஃபேமிலிக்கும் சேர்ந்து இவங்க பண்ணுற அந்த கால ஓலத்தில் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கே வந்து இப்போ ஒரு மாதிரியான ஒரு ஃபீல், வேண்டாம் இது அஃபெக்ட் ஆகுற லெவலுக்கு போய் இப்படியே பேசிட்டு இருந்தேன், தொடர்ந்து குத்திக்கிட்டே இருந்தேன், கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்பாங்கல்ல, அந்த மாதிரி கலக்குவார் கலக்குனா காப்பியும் டீயா மாறும். புரியுதா? அதனால தயவுசெய்து இனிமேல் பண்ணாதீங்க, வாழ்த்துங்க. இந்த வேர்ட்ஸுக்கு நிறைய பவர் இருக்குது. ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சா அவன் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவன் பக்கத்திலே இருந்து எந்நேரமும் அவனை பார்த்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அவன் நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. இது உண்மை. எண்ணம் போல் வாழ்க்கைம்பாங்க இல்லைங்களா? அந்த எண்ணம் நம்மளோட எண்ணம் போல் நம்ம வாழ்க்கைன்னு மட்டும் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள எண்ணம் அந்த வைப்பும் சேர்த்து தான் வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, வாழ்த்துங்கன்றிருக்காரு. வாழ்க்கை ட்ரை பண்ணுறீங்களா?